ipl twenty twenty five ஓட ஸ்டார்டிங் டேட் என்ன, ஃபர்ஸ்ட் மேட்ச் யாருக்கும் யாருக்கும் நடைபெற போகுது, அண்ட் ஆல்சோ இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸ்க்கு இந்தியன் டீம் தங்களோட ஸ்குவாடை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது எப்படி இருக்கு, and also other cricket updates தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. I P L twenty twenty ஃபைவ்க்கான starting date update நமக்கு கிடைச்சிருக்கு. As per the reports March twenty one அன்னைக்கு I P L twenty twenty five start ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஃபைனல் பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு நடைபெறும். அண்ட் ஃபைனல் பார்த்தீங்கன்னா ஈடன் கார்டன்ஸ் கிரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா நடைபெறும் அப்படின்ற தகவல் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் ipl திருவிழாக்கு நீங்க எவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. செகண்ட்லி பஞ்சாப் கிங்ஸ் அணி பார்த்தீங்கன்னா தங்களோட ipl twenty twenty ஃபைவ்க்கான கேப்டனை பிக் பாஸ் சீசன் எயிட்டீன் ஹிந்தியில அனௌன்ஸ் செய்வாங்க அப்படின்ற தகவல் பார்த்தீங்கன்னா வெளிவந்திருக்கு. அண்ட் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா சல்மான் கான் அவர்கள் தான் மேக் பண்ணுவார் அப்படின்ற அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ மோஸ்ட் லைக்லி ஸ்ரேயாஸ் ஐயர் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் அணியோட கேப்டனா செயல்பட போறாரு ipl twenty twenty ஃபைவ்ல. தேர்ட்லி இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அதுல ருத்ராஜ் கைத்வத்தா இருக்கட்டும், இஷான் கிஷனா இருக்கட்டும், இல்லைனா ரஜத் பட்டிடாரா இருக்கட்டும், டொமஸ்டிக் சர்க்கியூட்ல நல்ல பெர்ஃபார்ம் பண்ண பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல பேக்கப் பார்த்தீங்கன்னா எடுக்கல. ஸோ ஹர்ஷித் ராணாவா இருக்கட்டும், முகமது ஷமியா இருக்கட்டும், இல்லைன்னா அர்ஷ்தீப் சிங்கா இருக்கட்டும், அந்த அஞ்சு மேட்சுமே பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணி ஆகணும். அண்ட் பேட்டிங் ஆர்டருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்தியன் செலக்டர் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல சம் ஃபிளாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அண்ட் எங்கேருந்து அக்சர் பட்டேல் வைஸ் கேப்டன் ஆனாரு அப்படின்னு தெரியல. ஹர்திக் பாண்டியா தான் பார்த்தீங்கன்னா இந்த சைடு லீட் பண்ண வேண்டியது. பட் கௌதம் கம்பீர் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவை கேப்டன் ஆக்கினாரு. அண்ட் இப்போ ஹர்திக் பாண்டியா லீடர்ஷிப் ரோல்லேருந்தே பார்த்தீங்கன்னா தவிர்க்கப்படுறாரு. அண்ட் ஏன் அப்படின்னு தெரியல. அண்ட் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃபோர்த்லி ipl twenty twenty five ஓட ஃபர்ஸ்ட் மேட்ச் யாருக்கும் யாருக்கும் நடைபெறும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஃபர்ஸ்ட் மேட்ச்ல விளையாடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. Because Mahendra Singh தோனியா இருக்கட்டும், இல்லைனா சென்னை சூப்பர் கிங்ஸா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஆடும்போது பாத்தீங்கன்னா ஐபிஎல்கான டிஆர்பி பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பா ipl நிர்வாகம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஆட வைப்பாங்க. அண்ட் மோஸ்ட் லைக்லி டிஃபெண்டிங் சாம்பியன்ஸான கேகேஆர் அணி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஆடுவாங்க. So K K R versus C S K Eden கார்டன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்சா நடைபெறும் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.